காவேரி பார்க்குறாங்க. விஜய் சிக்கன்லாம் அழகாக பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன நல்லா இருக்கா டேஸ்ட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. வாங்கி பார்க்குறாங்க. ஆ ஆ சூப்பராக இருக்குது பாஸ், நல்லா இருக்குது. சரி இது வந்து ஒரு கிரேவி மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. ஆ நல்லா இருக்குது, நானே சப்பாத்தி பண்ணிட்டுமா, ரொம்ப நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆ வேணாங்க வேணாங்க, நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு இந்த கிரேவிலேயே தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் போங்க நானே சப்பாத்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி நீயே பண்ணு, நல்லா பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வச்சு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. ஓகே ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபுல்லாக குடிச்சிட்டு உட்காந்துட்ருக்காரு. உங்களுக்கு சைட் டிஷ் ஏதாவது பண்ணி கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் காவேரி, நீ என் கூட உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு கேட்குறாரு, இங்கே பாரு காவேரி, நான் ஏதோ பேசிட்டேன், அக்ரிமெண்ட்டை பற்றி பேசி பேசி உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை பாஸ், இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்கல, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் காவேரி, எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் ஒன்று காவேரி, இனிமே அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன், சரியா சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஆ சரி பாஸ், கரெக்ட் தான் கரெக்ட் தான், நீங்கள் இங்கேயே இருங்க, சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நான் போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. என்ன காவேரி என்னை தனியாக விட்டுட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாங்க. உட்கார் காவேரி, இங்கேயே இரு, எங்கேயும் போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும், புரியுதா? ஆ சரி பாஸ் சரி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடிச்சிட்டே இருக்காரு. நிறைய குடிச்சிட்டே இருக்காரு. ஆ போதும் பாஸ், போதும் போதும் போதும், இதுக்கும் மேலே குடித்தா உடம்பு தாங்காது. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எல்லாரும் என்ன தான் த என்ன தான் கேள்வி கேட்பாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நல்ல பொண்ணு தான் நீ, நீ எனக்கு தெரியும், உன் மனசை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறேன் வாங்க. ஆ அந்த வர வர வரேன் வா வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு படுக்க வைக்கிறாங்க. என்ன காவேரி என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்கா? ஒன்றும் இல்லை பாஸ், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் படுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ நல்ல காவேரி, எனக்கு தேவையான எல்லாமே செய்கிற பாத்தியா, அதனால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் ஆ சரிங்க சரிங்க நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் போற்றி விடுறாங்க. போற்றி விட்டுட்டு ஆ நான் நீங்கள் படுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே எங்கே காவேரி போகிற? எங்கேயும் போகக்கூடாது, என் பக்கத்தில் தான் படுக்கணும், வா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. ஆ ஆ சரிங்க பாஸ், வர வர வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி இந்த சைடு படுத்துக்கிறாங்க. அப்படியே திரும்பி விஜய் வந்து ஃபேஸை பார்க்குறாரு. பார்த்து காவேரியை பார்த்து பேசுகிறாரு. சாரி காவேரி, என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க சொல்கிறாங்க. அப்படியே கையை போட்டுக்கிறாரு. கையை போட்டுட்டு அப்படியே தூங்கிட்டாரு. தூங்கிட்டோடனே அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அப்படியே விஜயை பார்த்து பயங்கரமாக ரசிக்கிறாங்க. ரசிச்சுட்டு அப்படியே கையை வச்சு அப்படியே அவரோட தவடையை அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்ன காவேரி பண்ணுற, உனக்கு எட்டு மாதம் தான் அந்த வாழ்க்கை, அதெல்லாம் பா உன் மனசை கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு வாக்கிங் போயிட்டே இருக்காங்க. அப்போ ஒரே மேலே தாளத்தோட வராங்க. பார்த்தா பசுபதி, என்ன காவேரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு இங்கே கல்யாணம் ஆயிடுச்சு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி வராங்க. அஜயும் வராங்க, ராகினி ரெண்டு பேருமே வராங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. காவேரி எப்படி பார்க்குறாங்க.
அவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. பார்த்தோன்னே விஜயும் பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. என்ன இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு என்னென்ன பண்ண, கடைசியில் பார்த்தியா இந்த கல்யாணம் நடந்துடுச்சு, இனிமேல் என்ன காவேரி நீ பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே வராங்க. கிட்ட வந்து தாலியெல்லாம் காட்டுறாங்க. ராகினி அப்படியே பார்க்குறாங்க விஜய்.